சங்கு, உப்பு, வெள்ளி, பால், துளசி மாதிரியான சில பொருட்களில் மகாலட்சுமி வாசம் செய்வது அனைவருக்கும் தெரிந்ததுதான். நாம் சமையலில் பயன்படுத்தும் கிராம்பு மற்றும் ஏலக்காயிலும் லட்சுமி வாசம் செய்கிறாள் என்பது நம்மில் பலருக்கு தெரியாது. கிராம்பும் ஏலமும் மூலிகை வகையை சார்ந்தது. மகாலட்சுமி தேவிக்கு மிகவும் விருப்பமான பொருட்களில் இவை அடங்கும். சிலருக்கு பல வழிகளில் செலவழிந்து கொண்டே இருக்கும். பணம் வந்து கொண்டே இருந்தாலும் நிலையாய் வீட்டில் பணம் தங்காமல் மருத்துவ செலவு, வாகன பழுது, வீட்டு உபயோகப் பொருட்களின் பழுது என ஏதாவது செலவு வந்து சேர்த்து வைத்திருக்கும் பணத்தை கரைத்துக் கொண்டு போய்விடும். இதற்கு வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் இல்லை என பெரியவர்கள் சொல்வார்கள். மகாலட்சுமியின் அருள் இருந்தால் வீட்டில் செல்வம் தங்கும். மகாலட்சுமியின் அருள் நம் வீட்டில் என்றும் நிலைத்திருக்க பல வழிமுறைகள் உண்டு. அதில் ஒன்றுதான் ஏலக்காய், கிராம்பு மாலையை மகாலட்சுமிக்கு சார்த்தி வழிபடுவது அனைத்து செல்வ வளத்தையும் பெற்றுத்தரும். ஐம்பத்தி நான்கு அல்லது நூற்று எட்டு கிராம்பையும் அதே எண்ணிக்கையில் ஏலக்காயையும் எடுத்துக் கொள்ளுங்கள். ஏலக்காயை ஊசி நூல் கொண்டு கோர்த்து மாலையாக செய்து கொள்ளுங்கள். கிராம்பை பூ காட்டுவது போன்று ஒவ்வொன்றாக வைத்து கட்டிக் கொள்ளுங்கள். நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், காய்ந்த திராட்சை முத்துக்கள், மாதுளம் பழம் ஒன்று, நெல்லிக்கனிகள் ஐந்து இவற்றை ஒரு தட்டில் வைத்து விளக்கின் முன்னால் வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிலை பாக்கு பழம் வைத்து அதன் மீது ஐநூற்று ஒன்று ரூபாய் காணிக்கை வைக்கவும். இந்த இரண்டு மாலைகளையும் விளக்கிற்கு சாற்றி விளக்கின் ஐந்து முகங்களிலும் தீபமேற்ற வேண்டும். தீபம் ஏற்ற வேண்டிய நேரம் மேலே குறிப்பிட்டுள்ள ஏதாவது ஒரு நேரத்தில் செய்து கொள்ளலாம். தீபம் ஏற்றும்போது மகாலட்சுமிக்கு உகந்த ஏதாவது ஸ்லோகத்தை சொல்லலாம். இதுபோல தொடர்ந்து இருபத்தொன்று வாரங்கள் இந்த வழிபாட்டை முறையாக செய்து வருவதன் மூலம் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாய் கிட்டும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இதுபோல ஆன்மீகம் மற்றும் கோவில் பற்றிய தகவலுக்கு எங்களுடன் இணைந்து இருங்கள். எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.